Hi, hello, welcome back to our channel. நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டு ரொம்ப நாளாச்சு, எப்பவும் சொல்கிற மாதிரி தான். பட் இப்போ இந்த வீடியோ அப்லோடிங் எதுக்காகனா, இந்த ரெண்டு விடைகள், இந்த ஒயிட் கலரில் இருக்கிறது இந்த ரெண்டு விடைகள் வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. அது கூட ஒரு சேவலையும் கொடுத்துருக்குறோம் நம்ம. இந்த ரெண்டுமே நல்லா இருக்கும், வால்லாம் விசிறி வால். இந்த சேவல் இதுவுமே இன்றைக்கி சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இது ஆக்சுவலாக நம்மக்கிட்ட ப்ரீடிங்கில் இருந்த சேவல், பட் இப்போ வந்து கொடுத்தாச்சு. அவர் நம்மக்கிட்ட ஏற்கனவே வாங்குறவர் தான், ரிப்பீட்டடாக வாங்கிக்கிட்டு இருக்கார், அவருக்கு தான் கொடுத்துருக்குறோம். இதுக்கு வால் பார்த்திங்கன்னா ஒரு கூட இருக்கிற ஒரு கோழி எப்போவுமே பிடுங்கி பிடுங்கி பாழாக்குனதுனால வால் வந்து ஃபுல்லாக வரவே இல்லை இந்த சேவலுக்கு. 1 இயருக்கு மேலே ஆகிடுச்சு. வெயிட் பார்த்திங்கன்னா 4 kgs இருக்குது. நல்ல ஒரு கம்பீரமாக இருக்கும். சளி தொந்தரவு அந்த மாதிரி எதுவுமே இல்லாத ஒரு சேவல். பட் இப்போ இது வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இந்த சேவல் அந்த ரெண்டு விடைகள் எல்லாம் சேர்த்து மொத்தமே இன்க்ளூடிங் டிரான்ஸ்போர்ட்டேஷன் 7000 ரூபாய் தாங்க ஆச்சு. 7000 தான். சொன்ன உடனே அவர் காசு போட்டு விட்டார். நாங்களும் வேறு எதுவும் கூட குறையாக கேட்கல. இந்த ரெண்டு விடைகள் தான். இது ஆக்சுவலாக வெளியில் ஜாலியாக தான் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி பேக் பண்ணி அனுப்பணுன்றதுக்காக வேண்டி அடைச்சி வச்சுருக்குறோம். இல்லைன்னா இது ஜாலியாக இருந்த ஆட்கள். கால்லாம் பார்த்திங்கன்னா பச்சை கலரில் இருக்கும். ஆக்சுவலாக சின்னதாக இருக்கும்போது பெருசாக தெரியல ஒன்றும். பட் வளர வளர ஜைஜாண்டிக் ஆகிட்டாங்க. ஹைட்டு நல்ல ஹைட்டு. வால் பார்த்திங்கன்னா 3 அடுக்கு வால். அந்த அழகு பார்த்திங்கன்னா அழகாக இது கிளிமூக்கு அப்படின்ற மாதிரி கரெக்டாக இருக்கும். அந்த அதில் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நல்லா தெளிவான கோழிகள். நம்ம கொடுத்த மூணுமே நம்மக்கிட்ட சிறப்பான ஐட்டமாக இருந்தது தான் கொடுத்துருக்குறோம். பட்டு ரிப்பீட்டடாக நம்மக்கிட்ட வாங்குறவர் கேட்டனால நமக்கு வீட்டுக்குன்னு வச்சுருந்ததை கூட கொடுத்தாச்சு. ஆமாம், பட் இவங்களுக்கு பேக்கிங் பண்ணுறது தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது. பெரிய பெரிய பாக்ஸ் தேவைப்பட்டது. ஒரே பாக்ஸில் மூணையும் போட்டலான்னு முதல்ல நினச்சிட்டு இருந்தோம். பட் எடுத்து கையில் வச்சு பார்க்கும்போது தான் தெரியுது ரொம்ப பெருசாக இருந்தது. ஸோ அந்த சேவலுக்கு மட்டும் தனியாக ஒரு பாக்ஸ் போட்டாச்சு. ஏன்னா இது வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அடித்ததுன்னா பாக்ஸ் பிஞ்சிடக்கூடாதுன்ட்டு ஓரளவு உள்ள அந்த நைலான் லேயர் இருக்கிற மாதிரி பாக்ஸ் இது வந்து போட்டு, சம்மர் சீசனாக இருக்கிறதுனால தக்காளியெல்லாம் கட் பண்ணி உள்ளே போட்டு வச்சாச்சு. இது வந்து பேக்கிங்கில் எந்த தொந்தரவும் பண்ணலை, அது பாட்டுக்கு அமைதியாக உட்காந்துக்குச்சு. நீட்டாக பேக் பண்ணிட்டோம். அடுத்து அந்த கோழிகளுக்கு வந்து பாருங்கள் சைடில் வென்டிலேஷன்லாம் கொடுத்து வச்சுருக்குறோம். நான் அப்போ தான் காற்றோட்டமாக இருக்கும்ன்ட்டு. நம்ம மேக்ஸிமம் பஸ்ஸில் தான் அனுப்புகிறது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இவங்களுக்கும் ரெண்டு கோழிகளுக்குமே தக்காளியெல்லாம் நிறையா கட் பண்ணி போட்டு வச்சாச்சு. பட்டு உள்ளே பாக்ஸ்குள்ளே வைக்கும்போது தான் தெரிஞ்சதுக்கு ரொம்ப பெரிய சைஸாக இருந்தது கோழி ரெண்டுமே. உள்ளே அடக்கிறதே பிரச்சனையாக இருந்தது. ஓரளவுக்கு ஆனால் செட் ஆகிடுச்சு. பெரிய பாக்ஸாக இருந்தனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள் அந்த கவுல் பாருங்கள், அழகாக இருக்கும் பாருங்கள். இந்த க்ளோஸ்அப்பில் இப்போ இதில் தான் எடுத்துருக்குறோம்.
எல்லாருக்கும் ஒரு தொந்தரவும் கிடையாது. இதுகளுக்குமே எப்போவுமே சளி தொந்தரவுலாம் வந்ததே இல்லை. நல்லா அழகாக வளர்ந்துட்டாங்க. ஏய் ஏய் தக்காளி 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 இப்போவே சாப்பிடுது. சாயந்தரம் வரைக்கும் அதுதான் உனக்கு சாப்பாடு. பாருங்க, உள்ள எல்லாம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி போட்டு வச்சுருக்குறோம். சம்மராக இருக்கிறனால நீட்டாக பேக் பண்ணியாச்சு. இனி அனுப்ப வேண்டியது தான். இந்த 2 பாக்ஸு தான் ஃபஸ்ட் டைம் 2 பாக்ஸ் அட் அ time அனுப்புவோம். இல்லைன்னா நார்மலாக ஒரு பாக்ஸ் தான் அனுப்புவோம். 2 பாக்ஸுமே ஒரே இடத்துக்கு தான் போகுது. பஸ்ஸில் அடியில் வச்சாச்சு. சாயந்தரம் அவங்க ரிசீவ் பண்ணிவிட்டு கால் பண்ணிட்டாங்க. இது இன்றைக்கி ஈவினிங் நம்மக்கிட்ட பொரித்த சிக்ஸு ஒரு 5 சிக்கு வரைக்கும் பொரிக்கும்னு எதிர்பார்க்குறோம். 2 பொரிச்சிருக்கு. இது அந்த சேவலோட இதுதான், ப்ரீடிங்கில் வந்தது தான். கோழி வந்து ஒயிட்டு. பட் இப்போ வந்து ஹேச்சிங்காக வேண்டி உள்ளே எடுத்து வச்சுருக்கோம் இந்த சிறுவிடை கோழியில். இந்த சிறுவிடை கோழி எப்போல்லாம் அடையில் இருக்குதோ அந்த டைமில் குஞ்சு பொரிச்சதுன்னா இந்த மாதிரி வச்சு விட்ருவோம். வச்சுட்டோம்னா குஞ்சுகள் வந்து ஈஸியாக வெளியில் வர்றது நல்லா இருக்குது. எதுவுமே முட்டையை உடைக்கிறதோ அந்த மாதிரி தொந்தரவு எதுவும் இல்லாமல் அழகாக பார்த்துக்கும். ஈவன் நம்மளை கூட தொடக்கூடாது, அந்த அளவுக்கு ஒரு சேஃபாக வச்சுக்கிடும். ஸோ இது வந்து எப்போவாவது தான் நமக்கு கிடைக்கும் இந்த சான்ஸு. குஞ்சுகள் பொரிக்கிற நேரம் இது கரெக்டாக அடையில் இருந்ததுன்னா எடுத்து இதுக்கு மாற்றி வச்சிடறோம். ஓகே, பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.